வணக்கம், astro voice tamil சேனலுக்கு உங்க எல்லாரையும் நான் அன்போட வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம ரொம்பவே ஒரு சுவாரஸ்யமான அதே சமயம் ஆழமான ஒரு தலைப்பை பத்தி பார்க்க போறோம். அதுதான் மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்களோட வாழ்க்கை நிஜத்துல எப்படி இருக்கு, அவங்க சந்திக்கிற சவால்கள் என்னென்ன, அவங்களோட உண்மையான குணம் என்ன அப்படிங்கறத பத்தி விளக்கமா பேச போறோம். வாங்க இந்த ஆய்வுக்குள்ள போகலாம்.
இந்த ஒரு வரிய கேட்கும்போதே மனசுக்குள்ள ஒரு மாதிரி கனமா இருக்குல்ல. மிதுன ராசிக்காரங்களோட வாழ்க்கைய இதை விட தெளிவா சுருக்கமா சொல்லவே முடியாது. வெளியில இருந்து பாக்குற நமக்கே அவங்க கஷ்டம் புரியுதுன்னா அதை அனுபவிக்கிற அவங்களோட நிலைமை எப்படி இருக்கும்? இந்த ஒரு ஆழமான வரியோட நம்மளோட இன்றைய அலசல ஆரம்பிக்கலாம்.
சரி, மிதுன ராசினாலே எல்லாருக்கும் டக்குன்னு ஞாபகம் வர்றது அந்த இரட்டை தன்மை தான். அதுக்கு என்ன அர்த்தம்? அவங்க ரெண்டு முகம் கொண்டவங்களா? இல்ல, அவங்க வெளி உலகத்துக்காக ஒரு வாழ்க்கையும் அவங்களுக்குள்ளேயே இன்னொரு போராட்டமான வாழ்க்கையும் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற அந்த மர்மத்தை தான் நாம இப்ப விளக்க போறோம்.
இப்ப நீங்க பாக்குற மாதிரி வெளி உலகத்துக்கு மிதுன ராசிக்காரங்க ரொம்ப தைரியமானவங்க மாதிரி தெரிவாங்க. அட, இவங்கள மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான ஆளை பார்க்கவே முடியாதுன்னு நாம நினைப்போம். புத்திசாலித்தனத்துக்கு சொல்லவே வேண்டாம். மத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்றதுல இவங்கள அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஆனா அவங்களோட உள் மனசுக்குள்ள போனீங்கன்னா அங்க ஒரு முடிவே இல்லாத போராட்டம் ஓடிட்டே இருக்கும். யார்கிட்டையும் சொல்ல முடியாத துக்கம், ஆழமான தனிமைன்னு அவங்க வாழ்க்கை வேறொரு திசையில போயிட்டு இருக்கும்.
சரி, எதுக்காக மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு மட்டும் இப்படி ஒரு வாழ்க்கை? இதுக்கு ஜோதிட ரீதியா என்ன காரணம் சொல்லப்படுதுன்னா, இது அவங்களோட முற்பிறவி கர்மாவோட தொடர்பு படுத்தப்படுது. அதாவது முந்தைய பிறவியில தன்னோட இளைய சகோதரன் அல்லது சகோதரிய சொத்து விஷயத்துல ஏமாத்துனதோட கர்ம வினைதான் இந்த பிறவியில இப்படி ஒரு போராட்டமான வாழ்க்கையை அவங்களுக்கு கொடுக்குதுன்னு இந்த ஆய்வு சொல்லுது.
அடுத்து நாம பார்க்க போறது மிதுன ராசிக்காரங்களோட மிகப்பெரிய பலம், அதே சமயம் அதுவே அவங்களுக்கு மிகப்பெரிய பலவீனமாவும் மாறக்கூடிய ஒரு விஷயம். அது என்ன தெரியுமா? அவங்களோட அபாரமான புத்திசாலித்தனம். இது ஒரு ரெண்டு பக்கமும் கூர்மையுள்ள கத்தி மாதிரி.
அறிவுக்கு அதிபதியான புதன் பகவானோட ஆதிக்கத்துல இருக்கிறதால மிதுன ராசிக்காரங்களுக்கு இயல்பாவே அறிவு கூர்மை ரொம்ப அதிகமா இருக்கும். புதுசு புதுசா கத்துக்கிறதுல அவங்களுக்கு ஆர்வம் அதிகம். அதனாலதான் நிறைய டிகிரி வாங்குவாங்க. ஆனா இங்கதான் ஒரு சிக்கலே இருக்கு. தங்களுக்கு எல்லாம் தெரியுங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள ஆழமா பதிஞ்சிடும். இதனால மத்தவங்க எவ்வளோ நல்ல ஆலோசனை சொன்னாலும் அதை காது கொடுத்து கேட்கவே மாட்டாங்க. ரொம்ப பிடிவாதமா இருப்பாங்க. இதுவே அவங்க வாழ்க்கையில பல பிரச்சனைகளுக்கு காரணமா அமைஞ்சிடுது.
அவங்களோட இந்த பிடிவாத குணம், புத்திசாலித்தனம், இதோட தாக்கம் எங்க நேரடியா தெரியுதுன்னா அது அவங்களோட வேலை, தொழில் மற்றும் பண விஷயங்கள்ல தான். அங்கதான் அவங்க வாழ்க்கையோட உண்மையான போராட்டம் ஆரம்பிக்குது.
என்னதான் அறிவாளியா இருந்தாலும் திறமசாலியா இருந்தாலும் மிதுன ராசிக்காரங்களோட பர்ஸ்ல பணம் தங்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். சொல்லப்போனா ஒரு நிதி பற்றாக்குறை அவங்க வாழ்க்கையில நிரந்தரமாவே இருக்கும். எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் மாச கடைசியில கையில ஒண்ணுமே இருக்காது.
பணம் வரவே வராதுன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பா வரும். அவங்களோட கடின உழைப்பு மூலமா வரும், சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புகள் மூலமா வரும், இன்னும் சிலருக்கு பூர்வீக சொத்து, வீட்டு வாடகைன்னு பல வழிகள்ல பணம் உள்ள வந்துகிட்டே தான் இருக்கும்.
ஆனா வர்ற பணம் நிக்கணுமே, அங்கதான் பிரச்சனையே. வந்த வேகத்துல வாங்கின கடனுக்கும் அதுக்கான வட்டிக்குமே சரியா போயிடும். இதனால சேமிப்புங்கிற வார்த்தை அவங்க அகராதியிலேயே இல்லாம போயிடுது. இது அவங்களுக்கு ஒரு தீராத மன உளைச்சலை கொடுக்குது.
அவங்க தொழில் வாழ்க்கையை எடுத்துக்கிட்டாலும் இதே நிலைமைதான். எவ்வளவுதான் கடுமையா உழைச்சாலும் அதுக்கேத்த சம்பளமோ அங்கீகாரமோ கிடைக்கலையேன்னு ஒரு மனக்குறை அவங்களுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். சில சமயம் கோபத்துல நல்ல வேலையை டக்குன்னு விட்டுடுவாங்க. அதனாலதான் பெரிய ரிஸ்க் எடுத்து சுயதொழில் பண்றதை விட மாசம் மாசம் ஒரு நிலையான சம்பளம் வர்ற வேலை தான் இவங்களுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லப்படுது.
சரி, வேலை, பணம் இதுல மட்டும்தான் பிரச்சனையான்னு கேட்டா இல்ல. அவங்களோட தனிப்பட்ட உறவுகளும் கொஞ்சம் சிக்கலானதுதான். அங்கேயும் அவங்க நிறைய போராட்டங்களை சந்திக்க வேண்டியிருக்கும். வாங்க அத பத்தி பார்க்கலாம்.
இது ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம். மிதுன ராசிக்காரங்களுக்கு கூட பிறந்த தம்பி தங்கையால எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. சொல்லப்போனா அவங்களால மன அழுத்தம் அதிகமாகமே தவிர எந்த உதவியும் கிடைக்காது. ஆனா நண்பர்கள் விஷயத்துல இவங்க ரொம்ப கொடுத்து வச்சவங்க. இவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா முதல்ல ஓடி வர்றது நண்பர்களா தான் இருப்பாங்க. அதே மாதிரி தாய்மாமன் உறவுகளும் இவங்களுக்கு மிகப்பெரிய ஆதரவா இருப்பாங்க. அதே போல திருமண வாழ்க்கை எடுத்துக்கிட்டா அங்கேயும் ஒரு முழுமையான சந்தோஷம் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். ஜோதிட ரீதியா பார்த்தா மிதுன லக்னத்துக்கு 7ஆம் வீடு அதிபதி சரியில்லாததால வாழ்க்கை துணையோட ஒரு முழுமையான அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது கஷ்டம். அன்பு இருந்தாலும் ஏதோ ஒரு குறை இருக்கிற மாதிரியான உணர்வு நீடிச்சிட்டே இருக்கும். இந்த விளக்கப்படம் உங்களுக்கு இன்னும் தெளிவா புரிய வைக்கும். பாருங்க, மிதுன ராசிக்காரங்களோட ஆதரவு வட்டம் யாருன்னு கேட்டா அதிக ஆதரவு கொடுக்கறது நண்பர்களும் தாய் வழி உறவினர்களும் தான். ஆனா இளைய உடன்பிறப்புகளோட ஆதரவு ரொம்ப ரொம்ப குறைவாதான் இருக்கு. இது அவங்க வாழ்க்கையோட ஒரு முக்கியமான யதார்த்தம்.
சரி, இவ்ளோ போராட்டங்கள், இவ்ளோ சவால்கள் இருக்கு, இதுக்கெல்லாம் ஒரு தீர்வே கிடையாதா? இந்த சுழல்ல இருந்து அவங்க எப்படி வெளியே வர்றது? அதுக்கும் இந்த ஆய்வுல சில தெளிவான வழிகள் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ அதை பத்தி தான் நாம பார்க்க போறோம்.
ரொம்ப முக்கியமான 3 விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. முதல் விஷயம், அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. குறிப்பா வேலை, பண விஷயங்கள்ல நல்லா யோசிச்சு நிதானமா செயல்படணும். ரெண்டாவது, உங்க புத்திசாலித்தனத்தை நீங்க நம்பணும். மத்தவங்க சொல்றாங்கன்னே பணத்தை எங்கேயும் முதலீடு செய்யாம உங்க மனசுக்கு சரின்னு பட்டா மட்டும் செய்யுங்க. மூணாவது, பேராசை படவே கூடாது. பெரிய லோன் வாங்குறது, ஒரே நாள்ல பணக்காரனாகணும்னு நினைக்கிறது, இதையெல்லாம் தவிர்த்தாலே அவங்க வாழ்க்கையில படிப்படியா முன்னேறலாம்.
கடைசியா நமக்குள்ள ஒரு கேள்வி எழும்புது. மிதுன ராசிக்காரங்களோட வாழ்க்கை முழுக்க போராட்டமாவே இருந்தாலும் ஒருவேளை அந்த போராட்டம் தான் அவங்களோட உண்மையான பலத்தையே உருவாக்குதோ? எத்தனை முறை கீழே விழுந்தாலும் தோண்டு போகாம திரும்பவும் எழுந்து நிக்கிறாங்கல்ல, அந்த விடாமுயற்சி தான் அவங்களோட மிகப்பெரிய சொத்து. இந்த ஆய்வு உங்களுக்கு ஒரு தெளிவு கொடுத்திருக்கோம்னு நான் நம்புறேன். இதுபோல இன்னும் பல பயனுள்ள ஜோதிட தகவல்களை தெரிஞ்சிக்க மறக்காம நம்ம astro voice tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.